நம்ம கௌதம் இப்போ பயங்கர வெறியோட எஸ்எஸ்கே கிட்ட தன்னோட அம்மா இவங்க தான் அப்படின்ற மாதிரி காட்டணும். அதாவது ரேவதி தான் தன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே கண்ணு முன்னாடியே காட்டணும் அப்படின்ற மாதிரி பயங்கர வெறியோட இப்போ எஸ்எஸ்கேவை அந்த கோவிலுக்கு வர சொன்னாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ரேவதியோட உயிருக்கே மிகப்பெரிய ஆபத்து வந்தது மட்டும் இல்லாம இப்போ ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல தான் நம்ம எஸ்எஸ்கேவை பத்தின உண்மைகள் எல்லாமே கௌதம்க்கு தெரிய வரப்போகுது. இதை கொஞ்சம் கூட கௌதம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா ரொம்பவும் பொறுமையா இருந்துட்டு இருந்தாங்க. இலக்கியா மட்டும் கிடையாது, நம்ம ஜானகி, ரேவதி எல்லாருமே தான். அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட அப்பா யாருன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரேவதி கிட்டே கேட்டிருந்தாங்க. தன்னோட மனசுக்குள்ள அந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதாவது கௌதம்க்கு தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கணும்ட்டு. இத்தனை நாளா தன்னோட அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. ரேவதி தான் தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா கௌதம் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நமக்குன்னு ஒரு உயிர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி, அடுத்ததா தன்னோட அப்பா தன்னோட அப்பாவை பத்தி ஏன் இவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இருந்துச்சு. நம்ம ரேவதி கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. ஆனா ரேவதி அதை சொல்றதுக்கு விருப்பமே கிடையாது. எங்க இந்த எஸ்எஸ்கேவுக்கு தன்னோட மகன் கௌதம் தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறம் கௌதமோட உயிருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா பொறுமையா இருந்துட்டு இருந்தாங்க. நம்ம இலக்கியாவும் பொறுமையா இருந்ததுக்கான காரணமும் அதுதான். அதாவது இப்படியே போயிட்டு இருந்தா என்னைக்குதான் நம்ம கௌதம்க்கு தன்னோட அப்பா எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி விஷயம் தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது மிகப்பெரிய பிரச்சனையாகும் அப்படின்றது எல்லாமே தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இலக்கியா பிளான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம கௌதம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறாரு. அதுவும் இல்லாம சீக்கிரமா ஒரு பிசினஸை தொடங்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்போ கௌதம் ஒரு பிசினஸை தொடங்கி, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சிருந்த கம்பெனில நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கௌதம் தன்னோட சொந்த உழைப்புல ஒரு கம்பெனியை தொடங்கு தொடங்கி அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு கொண்டு போறது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சு அதுக்கப்புறம் முதல் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்தாரு அப்படின்னா அந்த ஒரு வெற்றி உண்மையிலேயே வேற லெவல் மாசா இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அந்த ஒரு டைம்ல எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தா கூட நம்ம கௌதம்க்கு ஏத்துக்கிற ஒரு மனப்பக்கம் வரும். ஆனா இங்க வந்து தன்னோட அதாவது இந்த உயிரே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது அந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிரையே போக்கிக்கிறதுக்கு கூட தயாராகுவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே மேல பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே உனக்கு அப்பா அம்மா இல்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கே இருந்துட்டு ஆஹ் இப்பவும் வழிமறிச்சு இது எல்லாத்தையுமே பேசுனதுனால தான் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கோவில்ல காட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே நம்ம ரேவதியை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. ஏ ரேவதி, நீ தானா? அதாவது கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மகனா? நீ தான் கௌதமோட அம்மாவா? அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா இதை எஸ்எஸ்கே எதிர்பார்க்கவே இல்லை. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து, பதினஞ்சு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கூட இந்த எஸ்எஸ்கே மல்லு கட்டிட்டு இருக்காரு. அதாவது சொந்த அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா, புள்ளைய அழிக்கிறதுக்காக இவ்ளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா போராடிட்டு இருந்தாங்க. போராடிட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம்க்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்து இந்த இடத்துல பயங்கரமான சம்பவம் நடக்கும். அதுவும் இல்லாம நம்ம ரேவதி இந்த எஸ்எஸ்கேவ பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. எஸ்எஸ்கே நம்ம ரேவதிய பார்த்த உடனே பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நின்னுட்டு இருக்காங்க. இத்தன நாளா உன் மகன் யாரு, என்ன, ஏது அப்படின்றது எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு மேலயும் வந்து பார்த்தீங்கன்னா உன்ன விட போறது கிடையாது. இப்போ உன்னோட மகன் யாரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து உன்ன தாராளமா நான் வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுவேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ரவுடிகள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே நம்ம ரேவதியோட கதைய முடிக்கிறதுக்காக பார்க்குறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் காப்பாத்தி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிறாங்க. நம்ம கௌதம் இத எதிர்பார்க்கவே இல்ல. இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்ற மாரி சொல்லி, அந்த ரவுடிங்கள புடிச்சு அடிச்சு விசாரிக்கும்போது தான் தெரிய வந்தது. எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிய கொலை பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதுவும் இல்லாம இப்போ கௌதமோட உண்மையான அம்மா அப்படின்ற மாரி தெரிஞ்சதுனால தான் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மாவையே கொலை பண்றதுக்கு பார்க்குறான் அவன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல எப்படியோ ஒரு வழியா நம்ம ரேவதிய காப்பாத்துறாங்க. ஆனா கௌதமும் இலக்கியாவும் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. நம்ம கௌதம் பயங்கர கோவத்தோட இனிமேலும் அந்த எஸ்எஸ்கேவ நான் விட்டு வைக்கவே போ விட்டு வைக்கிறது கிடையாது. ஏற்கனவே அவன் நிறைய வி- விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து நிறைய சீண்டியிருக்கான். அப்பெல்லாம் நான் வந்து அமைதியா விட்டுட்டேன். இப்ப கூட என் தம்பி கார்த்திகை வச்சு என் சொத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து ஏமாத்தி எழுதி வாங்கினான். என் கார்த்திகை என்கிட்ட இருந்து பிரிச்சான். அப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்துல நான் அவன் மேல கோவப்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது என் அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்த எஸ்எஸ்கேவை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து நம்ம கௌதம் கிளம்புறதுக்காக முயற்சி பண்றாங்க. அப்பதான் நம்ம ரேவதி இருந்துட்டு, கௌதம் ஒரு நிமிஷம் நில்லு, நீ அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம கௌதம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது எஸ்எஸ்கேவுக்கு நம்ம கௌதம் தான் இந்த எஸ்எஸ்கேவோட உண்மையான மகன், அதாவது ரேவதியோட மகன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம ரேவதி பயங்கரமா பயத்துல இருக்காங்க. அதுவும் இல்லாம இலக்கியா இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறைச்சு வச்சு எதுவுமே ஆக போறது கிடையாது. இந்த எஸ்எஸ்கேவால கௌதமோட உயிருக்கு எப்பவா இருந்தாலும் ஆபத்து தான். அதுவும் இல்லாம கௌதம் கிட்ட என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மையை சொல்லிதான் ஆகணும். இப்போ அந்த ஒரு உண்மையை நம்ம சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நான் அதாவது இவ்வளவு நாளா வந்து பார்த்தீங்கன்னா என் உன்னோட அப்பா யாரு, அதாவது நீ யாருக்கு பிறந்த அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருந்தல, அந்த ஒரு விஷயத்த நான் உன்கிட்ட சொல்லாம இருந்ததுக்கான முக்கியமான ரீசன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன உங்க அப்பா, அதாவது ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்திட்டு விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ உண்டாயிட்ட. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு சந்தோஷமா இருக்கான். அவ்வளோ பெரிய ஆள் அவன் யாரும் கிடையாது, இந்த எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்துனது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கௌதம்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றீங்க ரேவதி அம்மா, நீங்க சொல்றது உண்மையா? அப்போ எஸ்எஸ்கே தான் என்னோட உண்மையான அப்பாவா, என்னை பெத்தவரா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர ஆத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. இதுக்கு மேல இந்த உயிரே எனக்கு வேணாம், அந்த ம- அந்த கேடு கெட்டவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்பன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா, நான் உயிரோட இருந்தேன் அப்படின்னா நான் மனுஷனே கிடையாது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரேவதியும், இலக்கியாவும் வந்துட்டு, இங்க பாரு கௌதம் முதல்ல கொஞ்சம் பொறுமையா இருங்க. இந்த உயிர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் கொடுத்தது. அதுவும் இல்லாம ரேவதி அம்மாவ அந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திருக்கான். அந்த ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அவன் ஒண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள பெத்து, வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்கணும் அப்படின்ற மாரி நினைக்கல. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமா இந்த எஸ்எஸ்கே ரேவதியோட மகனா வந்து பார்த்தீங்கன்னா பொறந்துட்டீங்க. அதுவும் இல்லாம இத்தன வருஷமா நீங்க ரெண்டு பேரும் அப்பன் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமயே இவ்ளோ அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அதுவும் இல்லாம இப்போ உங்க அம்மாவையே கொலை பண்றதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ந- நம்ம ரேவதியும் சொல்றாங்க. கௌதம் உன்னையும் கொலை பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா இந்த தாட்சாயணிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சது அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்கேவ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வெளிய போட்டுருவாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே அவ்ளோ பயத்துல இருந்துட்டு இருக்கான். அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கடைசியில நம்ம கௌதம்க்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சுர்றாங்க. எஸ்எஸ்கேவ அழிக்கணும். அதாவது எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மாவுக்கு பண்ண துரோகத்துக்கு கடைசியில தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போவே நான் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அம்மா யாரு? என்னோட அப்பா யாரு? அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்ண போறேன். அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. முக்கியமா இந்த தாக்ஷாயணிக்கு ந- நடந்தது என்ன அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே நான் சொல்லப் போறேன். இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. இத நான் பார்த்துக்கிறேன். இது எங்க அம்மாவுக்கு இந்த எஸ்எஸ்கே பண்ண கொடுமைக்கு நான் கொடுக்க போற தண்டனை. எஸ்எஸ்கேவ நான் சும்மா விட போறது கிடையாது. அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட, பயங்கர ஆத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அ இவங்க கௌதம் இருந்துட்டு இருக்காரு. உண்மையிலேயே இப்போ இந்த எஸ்எஸ்கேவுக்கெல்லாம் உண்மை தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம கௌதமையும், ரேவதியும் உயிரோட விக்க மாட்டாங்க. அதனால கௌதம் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்றது தான் ரொம்பவே நல்ல விஷயம். எப்படியாச்சும் இப்போவாச்சும் எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.